திமுக கூட்டணி ரொம்ப வலுவாக இருக்கிறதா தொடர்ச்சியாக முதலமைச்சர் MKStalin சொல்லிக்கிட்டே வராரு. எந்த சலசலப்பும் எங்களுக்குள்ளே இல்லை, வேறு எந்த கூட்டணியிலிருந்தும் யார் அழைப்பு விடுத்தாலும் திமுக கூட்டணியிலிருந்து ஒருத்தரும் விலகி போகல அப்படின்றத ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு வர்றாரு. ஆனால் அதே சமயத்தில் கூட்டணிக்குள்ள இருக்கிற கட்சிகள் கூடுதல் இடங்கள் வேணும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அப்படின்ற மாதிரியான கோரிக்கையை வலுப்படுத்துகிற விதமாக பல்வேறு விதமான அதிருப்திகளையும் அவ்வப்போது சொல்லிட்டு தான் வராங்க. சமீபத்தில் நடந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நடந்த அந்த மாநாடு, வாக்குரிமை அதிகார மாநாட்டில் பார்த்தீங்கன்னா 100 இடங்கள் வரைக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ்க்கு ஒதுக்கணும் அப்படின்ற நிர்வாகிகள்லாம் பேசுகிறாங்க. ஒருவேளை அதுக்கு குறையும் பட்சத்தில் நம்ம தனித்து நிற்கக்கூடாதா அப்படின்ற குரல்லாம் கூட அந்த கூட்டத்தில் வந்ததை பார்த்தோம். அதே போல் பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு அரசு மேலே தன்னுடைய அதிருப்தியை தமிழ்நாடு காங்கிரஸ் அவ்வப்போது சொல்லிட்டு வரதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அதே போல் தான் கம்யூனிஸ்ட் கட்சியும் நேரடியாகவே எங்களுக்கு போராட்டங்களுக்கு அனுமதி தர மறுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு வந்தவங்க இப்போ ஒரு படி மேலே போயிட்டு தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவே சில தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதாவது CITU சார்பாக தொடர் காத்திருப்பு போராட்டம் ஒரு பக்கம் நடந்துட்டு வருது இல்லையா? இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக மாநில குழு கூட்டம் கோயில்பட்டியில் கடந்த வாரம் நடந்தது. அதில் பே சண்முகம் மாநில செயலாளர் சண்முகம் தலைமையில் தான் அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு தொழிலாளர் நலன்களுக்கு எதிராக எந்தெந்த விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு வராங்கன்னு ஒரு பெரிய பட்டியல் போட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு உரிய காலத்தில் ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படலை, அவங்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்படலை, மருத்துவ காப்பீடு, ஓய்வூதிய உயர்வு, இதெல்லாம் நிறைய குளறுபடிகள் இருக்குது. குறிப்பாக இந்த வருங்கால வைப்பு நிதி வந்துட்டு உரிய கணக்குகளை வந்துட்டு செலுத்தப்படலை அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தணும்னு திமுக தேர்தல் வாக்குறுதி கொடுத்துச்சே, அது நிறைவேற்றிச்சா அப்படின்னு நேரடியான ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கை தொடர்பாக நிதித்துறை கூட கலந்து பேசி நாங்கள் நல்லா பதில் சொல்கிறோன்ட்டு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் அவர் எந்த வாக்குறுதியும் அவரும் எடுக்கலை அப்படின்றதையும் அந்த தீர்மானத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இது சரியில்லை அப்படின்றது அவங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அது போகிற இடத்துலலாம் சமீப காலமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவை விமர்சனம் பண்ணிகிட்டே தான் வராங்க. போன மாதம் கூட பேசும்போது சொன்னார், இந்த மாதம் ஒரு முறை மின் அளவீடு எடுப்பதாக அறிவித்தது திமுக செய்யலை, ஏன் செய்யலை அப்படின்ற கேள்வியை அவர் வைக்கிறார். கூட்டணியில் அங்கே இருந்தாலும் திமுகவுடைய இந்த ஒரு சில தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாதது, இந்த மாதிரியான விஷயங்களை அடிக்கடி சுட்டி காட்டிகிட்டே வர்றது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இவங்க இருப்பாங்களா, அப்படியே இருந்தாலும் அதுக்கான தொகுதி பங்கீட்டில் சிக்கல் வருமா அப்படின்ற கேள்விகளை இது எழுப்பியிருக்கு. ஒரு பக்கம் புதுசாக கட்சி ஆரம்பித்த விஜயாலே திமுகவுக்கு மண்டை குடைச்சல்னா, இப்போது கூட்டணிக்குள்ளேயே இருக்கக்கூடிய கட்சிகளுடைய குரல்களும் அந்த திமுகவுடைய தலைமையுடைய தூக்கத்தை கெடுத்துட்டு வருதுன்னு தான் சொல்லணும்.